தங்கம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா.
படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சிட்டியாடா? பன்னெண்டாவது எக்ஸாம் எப்படிடா பண்ண போற?
அதெல்லாம் பார்த்துக்கலாமா. நாளைக்கு எனக்கு சப்பாத்தி கைமா புரோட்டா செஞ்சு தரியா? டேய், ஒழுங்கா படிக்கிற வேலையை பாடுறா, எப்ப பார்த்தாலும் திங்கிறதையே நினச்சிக்கிட்டு.
இங்கே பாரு தம்பி, இப்போ போய் படுத்து தூங்கு. எதுனாலும் நாளைக்கு காலைல பேசிக்கலான்னு.
ஆ சரிம்மா.
இப்போ எதுக்கு உங்கள் கோவத்தெல்லாம் அவன்கிட்ட இறக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, படிக்கிறத விட்டுவிட்டு அதை செஞ்சு தரியா இதை செஞ்சு தரியான்னு திங்கிறதுலயே தான் இருக்கான்.
என் மகனாவது திங்கிறதுல தான் இருக்கான். ஆனால் உங்கள் பொண்ணு திங்கிறத விட்டுட்டு எவன் கிடப்பான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஏய், வார்த்தையை அளந்து பேசு.
நான் எல்லாம் பார்த்து தான் பேசுகிறேன். நீங்கள் தான் நான் என் மகனா ஒன்று, உங்கள் பொண்ணுனா ஒன்றா? அது எப்படி உங்கள் பொண்ணு பண்ணால் தப்பு இல்லை, என் பையன் சாப்பிட கேட்டால் மட்டும் தப்பா?
இங்க பாருடி, நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். தேவையில்லாம என்கிட்ட வாங்கி கட்டிக்காத.
நீங்கள் பயங்கர டென்ஷனாக இருந்தால் உங்கள் டென்ஷனுக்கு யார் காரணமோ அவங்கள்ட்ட போய் காட்டுங்க. தேவையில்லாமல் என்கிட்டயும் என் பையன்கிட்டையும் காட்டுற வேலை வச்சுக்காதீங்க. எம்பிட்டு தூரம் படித்து படித்து சொன்னேன், கேட்டிங்களா? இப்போவும் சொல்கிறேன், அவ அந்த பையன் நினப்புல இருந்து மாறுற மாதிரி எனக்கு தெரியல. அப்படியே அவன் மாறுறானா அவன் நடிக்கிறான்னு தான் அர்த்தம். என்னைக்குனாலும் உன் பொண்ணு இந்த வீட்டை விட்டு ஓடிடுவா.
ஏய்
சும்மா நிறுத்தியா? உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க முடியல, என்னையும் என் பிள்ளையும் வந்து சொல்ல வந்துட்டேன். ம், உனக்கு ரெண்டாம் தரமா வந்தேன் பாரு, என்னையும் சொல்லணும்.
ஏய் கஸ்தூரி, இவ என்னைய பேசுற அளவுக்கு வந்துருச்சுல. எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அவளை எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணி கொடுத்து தள்ளி விட்டுறணும். சனிய கெட்டு ஒளிஞ்சுதுன்னு பாவம் அம்மா இல்லாத புள்ளைன்னு சொல்லி வளர்த்தா என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கா. சே, இவளெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்றதுக்கே அருவருப்பா இருக்கு. எதுக்கும் அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். கஸ்தூரி சொல்ற மாதிரி அவன் இங்கிருந்து ஓடிட்டானா கண்ணு கொத்தி பாம்பாட்ட பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஊர் முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டு நிப்போம். ச்சே, இவெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. எவ்வளோ தைரியமா என்கிட்டே வந்து சொல்றா. வர கோவத்துக்கு இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கா அவளுக்கு.
லவ் பண்றது தப்பா? இல்லை நானா லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? நான் தானே வாழ போகிறேன். எனக்கு பிடிச்சவங்களா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு வேண்டியிருக்கு? நான் இப்போ என்ன பண்ணட்டும்? படிப்பையும் பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க, கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. அதுவும் யாருன்னே தெரியாத ஒருத்தன்ட்ட. நான் பழகி பார்த்து ஒருத்தனை சொல்கிறேன். ஆனால் அவனை கூப்பிட்டு வச்சு பேசக்கூட எங்கள் அப்பாவுக்கு நேரம் இல்லை. நேரம் இல்லாமலாம் இல்லை, அவருக்கு நான் லவ் பண்ணுறதே பிடிக்கல. ஏன் தான் பொண்ணு மேலே எந்த நம்பிக்கையும் வர மாட்டேங்குது. தான் பொண்ணு கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருப்பான்னு ஏன் எங்கள் அப்பாவுக்கு தோணவே இல்லை? இல்லை அவ்வளோ படிக்காத முட்டாளா? நான் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் பார்ப்பேன்னு எங்கள் அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இதில் ஏன் எங்கள் அப்பா என்னை நம்பவே இல்லை? ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு எதுவுமே கேட்கல. அப்படின்னா அவருக்கு என் மேலே சுத்தமாக பாசங்கிறதே கிடையாது. உண்மையாலுமே பாசம் இருந்திருந்தா என்ன ஏதுன்னு விசாரிச்சிருப்பாரு. விசாரிக்காமல் இருக்கும்போதே தெரியுது, நம்ம அம்மா போன கையோட நம்ம அப்பத்தா தாத்தா இருந்ததுனால தான் நான் ஏதோ உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேனோ என்னமோ. அப்பத்தா தாத்தா இல்லைன்னா என் கதி என்ன ஆயிருக்கும்னு எனக்கே புரியலை. இப்போ நான் என்ன முடிவெடுக்கட்டும்? எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. ஆனால் எங்கள் அப்பா அதை புரிஞ்சுக்காம அதே தான் பண்ணுறாரு. நாளைக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பா நிற்பாரா? இல்லை அப்பயும் இதே மாதிரி கோவப்பட்டுட்டு நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரா? எனக்கு என்ன முடிவெடுக்கட்டும்? எனக்கு எதுவுமே தெரியல. இப்போ நான் என்னதான் பண்ணுறது? எனக்கு எதையும் தாங்கிக்கிற சக்தி இல்லை. எங்கள் அப்பா ஏன் நான் சொல்றது கேட்கவே இல்லை? உனக்கு பிடிச்சதா நீ பண்ணுமா அப்படின்னு சொல்றவரு ஒரு பையனை நான் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், அப்பையும் என்ன ஏதுன்னு கேட்காம இப்படி என்னைய போட்டு அடிச்சிட்டாரே, என் மனசு வலிக்காது? அம்மா நீ இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா? நீ எனக்காக கண்டிப்பா பேசியிருப்ப. நீ எங்கம்மா போன? எங்க போன? உன் பொண்ணு இவ்வளோ வலியும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, நீ என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டியா? அந்த அம்மாவுக்கு தான் என் மேல பாசங்கிறதே கிடையாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயத்துல நான் எப்படியாவது மாட்டிக்கிட்டு முழிக்கணும்னு தான் அவங்க நினைச்சிருக்காங்களே தவிர அவங்க பொண்ணா என்னை பார்க்கவே இல்லை. எனக்காக ஒரு வார்த்தை கூட நின்று பேசவே இல்லை. ஏன் அப்பத்தாவாவது ஒரு வார்த்தை பேசுனாங்க. நீ இருந்திருந்தீனா கண்டிப்பா எனக்காக நீ பேசியிருப்பம்மா. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ப்ளீஸ்மா, என் லைஃப்பை காப்பாத்த நீ இறங்கி வாமா. அப்பா கோபத்துல ஏதாவது பண்ணிடுவாருமா, எனக்கு பயமா இருக்கு. நான் என்ன சொன்னாலும் யாரும் கேட்க போறதில்ல. எனக்கு தப்பான முடிவு எடுக்க தோணல. அதே சமயத்துல எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வர்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியலம்மா. என்னால அவனை மறக்கவும் முடியல, வேற ஒருத்தனை ஏத்துக்கவும் முடியல. இப்ப நான் என்னம்மா பண்ணட்டும்? கல்யாணம் பண்ணிக்கலனா அப்பதான் நான் செத்து போயிருவேன்னு சொல்லுது. அப்பாவும் செத்து போயிருவேன் உன்னைய கொன்றுவேன்னு சொல்றாரு. இதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றாளே, அது என்ன எதிர்பார்ப்போன்ற அறிவு கூட அப்பாவுக்கு இல்லையே. நான் கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு அவருக்கு புரியாதாம்மா? ஏம்மா அப்பா அப்படி இருக்காரு? சத்தியமா என்னால முடியல. என்னோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லி அழுவுறதுன்னு எனக்கு தெரியல. இப்ப நான் என்னம்மா பண்ணட்டும்? ஏன் சொல்லுமா, இப்ப நான் என்ன பண்ணட்டும்? சத்தியமா என்னால முடியலம்மா.
ஹலோ ஹலோ, ஏ படிச்சிட்டியாடி? இல்லடி, என்னாச்சு? ஏன் உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய் அழுகிறியா? ஏய் அமிர்தா, என்னடி ஒன்றும் பேச மாட்டேங்கிற? என்னாச்சுடி? என்ன பண்ணிட்டு இருக்க? அழுகிறியாடி? ஏய் எதுக்கு அழுகிற? ஏய் ஒன்னுதான். இல்லடி, எங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன். நீ லவ் பண்ற விஷயத்தையா? ஏய் சூப்பர் டி. அதுக்கு உங்க அப்பா என்ன சொன்னாரு? என்னை அடி அடின்னு அடிச்சிட்டாருடி. ஏய் விடுடி, லவ்ல இதெல்லாம் சகஜம். லவ் பண்றேன்னு சொன்னுவ எந்த அப்பா தான் தூக்கி வச்சு கொஞ்சுவாரு? அடிக்க தான் செய்வாரு. அடிச்சு முடிச்சிட்டார்ல, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத சொல்லு. ஏண்டி நான் அடி வாங்கிட்டு இப்படி உட்காந்துருக்கேன்னு சொல்றேன், நீ பாட்டுக்கு விடுன்னு சொல்ற. இப்போ என்னடி பண்ணட்டும் நானு? உன் கூடவே உட்காந்து அழுவ சொல்றியா? இல்லடி, நான் அப்படி சொல்ல வரல. இங்க பாரு, முதல்ல அழுகையை நிறுத்து. அழுகையை நிறுத்தினாதான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் போனை வச்சிருவேன். ம் நிறுத்திட்டேன். இங்க பாரு, தெளிவா நான் சொல்றதை கேளு. ம் சொல்லு. இவ்வளோ நாள் உன்கிட்ட இருந்து எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த, இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டீல, உன் மனசுல உள்ள பாரம்லாம் குறைஞ்சிருச்சா இல்லையா? சொல்லுடி. ம் இதுக்கப்புறம் என்ன பண்றதுங்கிறத யோசி. இதுக்கு தாண்டி உன்கிட்ட நான் அப்பவே சொன்னேன், ஒன்னு உன் லவ்வர் கிட்ட போய் பேசு, இல்ல வீட்லயாவது பேசுன்னு. ரெண்டு பேருக்கிட்டையும் எதுவும் பேசாம நீ பாட்டுக்கு லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தா யாரா இருந்தாலும் இப்படிதான் பண்ணுவாங்க. அவன் நல்ல பையன் உனக்கு தெரியுதுல்ல? ம் அப்ப உங்க அப்பாட்ட கூப்பிட்டு வச்சு பேசு. எங்கடி நாளைக்கே என்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வராங்களாண்டி. என்ன நாளைக்கே வா? ஆமாண்டி, அந்த மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. ஏன் எங்க அப்பா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டாரு? நல்ல பையனை தானடி தேர்ந்தெடுத்திருக்கேன், உனக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது தன் மகளுக்கு பிடிச்ச பையனை என்ன ஏதுன்னு கூப்பிட்டு வச்சாது பேசணும்னு ஏன் எங்க அப்பாவுக்கு தோணவே மாட்டேங்குது? இங்க பாரு அமிர்தா, எல்லா அப்பா மாதிரி தான் உங்க அப்பாவும் திங்க் பண்ணியிருக்காரு. எல்லா அப்பாவும் இந்த மாதிரி சொன்னா ஃபர்ஸ்ட் கோவம் தான் படுவாங்க. நீ சொன்னதும் உடனே ஓகேம்மா அந்த பையனை கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்றதுக்கு உங்க அப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ஸா? இல்லைல்ல, கொஞ்சம் பொறுமையாக தான் டீல் பண்ணணும். முதல்ல உன் லவ்வை அந்த பையன்கிட்ட சொன்னியாடி? ம் உன்னையெல்லாம் என்ன சொல்றது? அவனுக்கும் என்னைய பிடிச்சிருக்கும்டி. பொடி லூசு, எனக்கு தெரிஞ்சு இது ஒன் சைடு லவ்வாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னா இந்நேரம் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? எப்படி அவன் வசதி வாய்ப்பு கம்மி இல்லை. ஆமாண்டி, நீ போய் கண்ட. உன்னையெல்லாம் என்னத்தை சொல்ல. சரி அந்த கதையை விடு. நாளைக்கு யார் மாப்பிள்ளையா வரப்போறாங்களா? எங்கள் அக்கா மாமா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு சொந்தத்தில் தான் ஏதோ மாப்பிள்ளை இருக்குன்னு அக்கா கொடுத்துருக்கா. அப்பா என்னை திட்டிகிட்டே அதை தான் சொன்னார். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு அவங்க வராங்களா. இப்போ நான் என்னடி பண்ணட்டும்? பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிட்டு என்னடி பண்ணட்டும் என்னடி பண்ணட்டும்னு என்கிட்ட கேட்குறியா? உன்னையெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ ஏன் என்னை திட்டாதடி, எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. சரி அந்த மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு பாரு. என்ன என்னால முடியாது அமிர்தா, இப்போதைக்கு வேற வழி இல்லை. நீ அந்த மாப்பிள்ளைய தான் என்ன ஏதுன்னு பார்த்தாகணும். பார்க்கலன்னு வையி, உங்க அப்பா இன்னும் கோவமாயிருவாரு. இப்போதைக்கு உன்கிட்ட ஃபோனை கொடுத்துருக்கிறதே பெரிய விஷயம். இருக்கிற நிலைமையை ரொம்ப மோசமா ஆக்கிக்காத. நீ சொல்றது எனக்கு புரியுதுடி. என்னால் எதுவுமே பண்ண முடியலையே. இவ்வளோ பண்ணியும் இவ திருந்தவே இல்லைல்ல. யாரு கூடயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா. இந்த மனுஷன்ட்ட சொன்னா கேட்கவே மாட்டாரு. சை, என்ன ஏதுன்னு பார்த்து நம்மளே ஃபோனை பிடுங்கி வச்சிருவான். அமிர்தா, இதோ வரேன்டி. இங்க யாரோ வராங்க, பேசாம அமைதியாரு. இப்போ என்னால் என்ன பண்ண முடியும்? ஏய் ம் சொல்லுங்க. இப்போ நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? யார்கிட்டயே பேசலையே, நான் எனக்குள்ளாரே பேசிக்கிட்டு இருந்தேன். யாருக்கு அதில் பூ சுத்த பார்க்குற? எங்கடி உன் ஃபோனு? என் ஃபோன் எங்கே கிடக்குதுன்னு எனக்கு தெரியல. பொய் சொல்லாத, ஃபோன் அடிச்சு அவன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்க. சரியான லூஸா இருப்பா போல. இவளே அவங்கிட்ட போய் பேச மாட்டேங்கிறா, இவ இந்த நைட்ல அவங்கிட்ட ஃபோன் அடிச்சு பேசுவாளா? ஐயோ, எங்க போய் சொல்றது? சொல்லுடி வாய் திறந்து. இல்லைம்மா, நான் யார்கிட்டையும் பேசல. அது என்னோட உணர்ச்சிக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. என்னமே நான் யாருக்கிட்டையாவது பேசி என்ன ஆக போகுது? இவன் உண்மையை தான் சொல்றா போல. அழுது அழுது தானாக தான் பேசிக்கிட்டு இருக்கா. ஏதாவது ஃபோனை பண்ணி பேசுற மாதிரி எனக்கு தெரிஞ்சது நான் போய் அப்பா கிட்ட சொல்லிடுவேன், பார்த்துக்கோ. நான் வரேன். யாருக்கிட்டயோ பேசின மாதிரி தான் இருந்துச்சு. இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாள் மாட்டாமையா போயிருவா, அப்போ பார்த்துக்கலாம். சொல்லுடி. என்ன உங்கள் பேக்கு சித்தி போயிடுச்சா? ம், போயிட்டாங்க. இங்கே பாருடி, என்னடா உன் ஃப்ரெண்டு நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காத. நீயும் அந்த பையன்கிட்ட எதுவும் சொல்ல போகிறதில்ல, அந்த பையனும் உன்கிட்ட எதுவும் சொல்ல போகிறதில்ல. இது ஒன் சைடு லவ் தான். நீ பேசாம உங்கள் அப்பா பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கடி. என்னால் முடியலடி. இங்கே பாரு அமிர்தா, எவ்வளோ கொடுமைக்கார சித்தியை வச்சுக்கிட்டு நீ அங்கே போய் நல்லா ராணி மாதிரி இருக்கலாம். உண்மையாலுமே உங்கள் அப்பா நல்ல மாப்பிள்ளையை தான் பார்த்துருப்பாரு. கொஞ்சம் யோசிடி. இல்லடி. இங்கே பாரு, கொஞ்சம் நீ அமைதியாவு. அவன் உனக்காக எல்லாம் பண்ணியிருக்கான் சரிதான், லைஃப்லலாம் இது ஒத்து வராது. எனக்கு அவனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, உன் பாட்டுக்கே வரேன். இப்போ நீ அந்த பையனை தான் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ற. அந்த பையனுக்காக நீ வீட்டை விட்டு ஓடி வருவியா? இல்லை, என்னால் வர முடியாது. ஏன்? நான் எல்லாரோட சம்மதத்தோடையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்டி. ஏண்டி கொஞ்சமாவது லாஜிக்கா இருக்கா? உங்க வீட்டில் லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க, அது தெரிஞ்சிருந்து நீ லவ் பண்ற. இதுல அந்த பையன்கிட்ட வேற சொல்லல. சரி, அந்த பையன்கிட்ட சொல்லி ஓடி வாடினா அதுவும் பண்ண மாட்ற. இப்ப என்னதான் முடிவு எடுத்திருக்க நீ? எனக்கு அந்த பையன்கிட்ட பேசணும். அந்த பையன் பேசுனதுக்கு அப்புறம் அவனுக்கு ஓகேனா எங்கள் வீட்டுக்கு வந்து பேசட்டும். எங்கள் வீட்டில் எல்லாரோட சம்மதத்தோடையும் தான் நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும். இது தாண்டி நான் மனசுல நினைச்சிருக்கேன். மனசுல நினைச்சிருக்க சரிதான், இதெல்லாம் உடனே நடந்துருமா? படிச்சவ தானே நீ, கொஞ்சமாவது ப்ராக்டிக்கலா யோசிக்க மாட்டே? இவ எதையுமே சொல்ல மாட்டாளாம், எல்லாம் தானா நடக்கணும்னா எப்படி நடக்கும்? இங்க பாரு அமிர்தா, அந்த பையன் நல்ல பையன் தான் எனக்கே தெரியும். நம்ம எந்த ஸ்டெப்புமே எடுக்காம எல்லாமே கைக்குடி வரணும்னா அது எப்படி? நீயே சொல்லு.
கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. ஒருவேளை அந்த பையனுக்கு வேற யாராவது பிடிச்சிருந்தா அப்ப நீ என்ன பண்ணுவ? உன்கிட்ட எந்த பதிலும் இல்லை தானே? ம். நான் சொல்றதை கேளுடி. இப்படி அழுகிறதே நிறுத்திட்டு அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசி. நாளைக்கு தானே உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. அமைதியா போய் நில்லு, மாப்பிள்ளைகிட்ட பேசி பாரு. உன் மனசுல இருக்கிறத சொல்லு. அவருக்கு ஓகேனா நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ பாருடி. நீ ஏன் உன் வாழ்க்கையை இவ்வளோ சிக்கலாக்கிக்கிற? எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம அமைதியா படுத்து தூங்க அமர்தா. நாளைக்கு காலையில என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம். என்ன புரியுதா? காலேஜில் எக்ஸாம் வருதுல்ல. எக்ஸாம் தானே, இப்போ இல்லைன்னா அடுத்த தடவை எழுதிக்கலாம். இப்போதைக்கு உன் லைஃப்பை என்ன ஏதுன்னு பாரு அமிர்தா. நான் ஃபோனை வச்சிடறேன். ம். அப்பா.
இவ்வளோ சொல்லியும் கேட்காம நீ அவன்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கியா?
இல்லைப்பா, நான் யார்கிட்டயும் பேசல. பாத்தீங்களா உங்க பொண்ணு எவ்வளோ பொய் சொல்றான்னு? நான் சொல்லும் போது நம்பலல்ல. நானும் ஒரு வாட்டி உள்ளார வந்து பார்த்தேன். கதவை திறக்கிற சவுண்டு கேட்கவும் டக்குன்னு ஃபோனை கமுக்காம ஒளிச்சு வச்சுட்டா. இப்ப மாட்டினியாடி? நான் சொல்லும் போது நீங்க கேட்டீங்களா? இப்போ உங்க பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்க.
ஜாக்கிரதை, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த வெட்டி போட்டுருவேன். கொடு போன.
ஏண்டி என்னையவே ஏமாத்த பாக்குறியா? யார் இது? கஸ்தூரிடி. இன்னமே நீ அவன்கிட்ட எப்படி பேசுறான்னு நானும் பாக்குறேன்.
தீராத மயக்கத்தில் நானும் உன் தோள் மேல் சாய்கின்ற நேரம் காற்றோடு மிதந்தே நாளும் அன்பே அன்பே. என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வலிகள், நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண் முன் கண்டேன் அன்பே.
பூர்ணி. ஆமா, இந்த ஆஃப் சாரி நல்லா இருக்காமா எனக்கு? உனக்கு என்னம்மா தங்க சிலையாட்டம் இருக்க. யாரும்மா வாங்கி கொடுத்தது? உங்க மருமக பிள்ளை தான் வாங்கி கொடுத்தாரு. யாரு? முரளி வாங்கி கொடுத்ததா? ம் ஆமாம்மா. நல்லா இருக்கே. ஏண்டி நம்ம எடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு கச்சிதமா எடுத்திருக்க முடியாது. அதுவும் கலர்லாம் பாரு, சூப்பரா பொருந்தி இருக்கு. ஆமாம்மா, நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குடி. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், அதனால இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கியோ? ம் ஆமாம்மா, வருஷம் வருஷம் நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு இருக்கேன். இந்த தடவை மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்கிறேனே. அதுக்கு என்னடி, தாராளமா போட்டுக்கோ. ம் சரிம்மா. அம்மா, அப்பா எங்கம்மா? அவர் காலையில கிளம்பி போயிட்டாரு. ஆமா, என்னம்மா? அச்சோ, மறந்தே போயிட்டேன் பாரு. உனக்கு பிடிக்குமேனு கேசரி செஞ்சேன், கிச்சன்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்டி. மாமா, அதை சொல்ல கூப்பிடல. வேற என்னடி? இன்னைக்கு காலையில நம்ம அத்தை வீட்டுக்கு போலாமா? லட்சுமி வீட்டுக்கா? ஆமாம்மா, அத்தைக்கிட்டையும் இதை காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவேன்ல. அப்படியா? உங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போறோமே. அதெல்லாம் ஃபோன் அடிச்சு சொல்லிக்கலாமா? நீ வரியா சொல்லு. சரி வா, கிளம்பி போவோம். ஆ சரிம்மா. மக்களே, அப்படியே கேசரியும் எடுத்துட்டு வரேன். இங்க ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போவோம். ஆ சரிம்மா.
Four five six seven eight nine ten. என்னடா தம்பி, டெய்லி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க போல. பின்ன ஒரு நாள் விட்டாலும் வெயிட் போட்டுருதுடா. அதுக்காகவே ஜிம் பாடி மாதிரி வச்சுக்க வேண்டியதா இருக்கு. எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நான் அளவாக தான் சாப்பிடுவேன். யாரு நான் அளவுக்கு மீறி சாப்பிட்றேங்கிறியா? ஆமா, அதனால தானே இப்போ எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்க. ஏண்டா உனக்கு ஜிம்மை பத்தி என்னடா தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும். உன் வயசுல நானும் யூஎஸ்ல இப்படி தான் இருந்தேன். இப்பதான் எல்லாத்தையும் விட்டுட்டேன். அதான் லைட்டா தொப்பை தெரியுது. எனது தொப்பையா? ஆமாண்டா, நீ மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டா எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? இல்லடா. ஏய், நல்லா தெரியுது உனக்கு தொப்பை இருக்குன்னு. நாளைக்கு காலையில நீயும் வந்து என் கூட எக்ஸசைஸ் பண்ண, அப்பதான் எல்லாம் சரியாகும். இன்னும் உனக்கு கல்யாணமே ஆகலடா, அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ. இப்பவே தொப்பையெல்லாம் வந்துருச்சுன்னா எந்த பொண்ணும் உன்னை பார்க்க மாட்டா. என்னடா சொல்ற? உனக்கு அவ்வளோ டவுட்டா இருந்தா அதோ அம்மா வராங்கல்ல, அவங்கள்ட்ட கேளு.
என்னடா, என்ன கேட்கணும் என்கிட்ட? இந்தா காஃபியை குடி.
அம்மா, அவன் தான் என்னமோ கேட்கணுமா, என்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க.
என்னாச்சு ராஜா?
ஏம்மா, எனக்கு தொப்பையாவாம்மா இருக்கு?
என்னடா இப்படி கேட்குற?
சொல்லுமா, எனக்கு தொப்பை தெரியுதா?
அது லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு. நான்லாம் இதெல்லாம் வரலையேன்னு கவலைப்பட்டேன்.
என்னது தொப்பை வரலன்னு கவலைப்பட்டீங்களா?
ஆமாண்டா, ஆள் ரொம்ப ஒல்லியாக கிடக்குறியே, சரி தொப்பை வந்தாலாவது கொஞ்சம் குண்டா தெரிவியேன்னு அப்போவே நினச்சேன். என் ஆசை நிறைவேறிடுச்சு.
ஏம்மா, என்னம்மா பெரிய ஐஏஎஸ் ஆசை நிறைவேறின மாதிரிலாம் ரொம்ப பெருமூச்சு விடுறீங்க.
ஆமாண்டா, நீ தான் சோனி பக்கடா மாதிரி இருப்பியே, இப்போதான் கொஞ்சம் பூசினாப்புல இருக்க. இப்போ அதுக்கு என்னவா?
ஐயோ, அப்போ தொப்பு தெரியுதோ? கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும்.
என்னது ஒர்க் அவுட் பண்ணுறியா?
ஆமாம்மா, தொப்பை தெரியுதுல்ல.
அடே, ஒர்க் அவுட் பண்ணி இருக்கிற உடம்பை கெடுத்துக்காத, அப்புறம் எந்த பொண்ணும் கிடைக்காது.
அம்மா, நீங்கள் தான் தொப்பை தெரியுதுன்னீங்க.
தொப்பா நல்லா அழகா தானே இருக்கு.
நாளைக்கு எனக்கு பொண்ணு பார்க்குற பொண்ணு உனக்கு தொப்பையா இருக்குன்னு சொல்லிட்டானா?
என் மகனை எவ வந்து சொல்லுவா? சொல்றத காட்டு, தலையை சீவி விட மாட்டேன்.
அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த தொப்பை பெரிய தொப்பையா ஆக போகுது உனக்கு.
டேய் சும்மா இருக்கியாடா?
பாருமா அவன் என்னை எப்படி கிண்டல் பண்றான்னு.
டேய் உன் வயசுல அவனுக்கு எல்லாம் வந்துடும். இப்போவே பார்த்தியா அவன் உடம்ப?
ஏமா என் உடம்புக்கு என்ன, நல்ல ஃபிட்டான பாடி.
ம் ஃபிட்டான பாடின்னு இம்மனிக்காண்டு சாப்பிட்ற. நாளைக்கு உன் பொண்டாட்டி சாப்பாடு போட்டான்னு வெய்யி, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நிறைய திணினா இன்னும் பூசணிக்காய் மாதிரி இருப்ப.
என்னம்மா?
அதெல்லாம் பேசுறதெல்லாம் இருக்கட்டும். எக்ஸசைஸ் இந்த வீட்டில் நீ மட்டும்தான் பண்ணுற.
ஆமா.
கொண்டு வந்து பொருளை வைக்கிறியே தவிர எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு கொண்டு போய் பொருளை கரெக்ட் இடத்துல வைக்கணுன்ற அறிவில்லை.
மா
இந்த கழுதையை தூக்க முடியாமல் நான் ஒன்று ஒன்றா தூக்கிட்டு கொண்டு போய் போட வேண்டியதாக இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணி முடித்தோடனே தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இதில் நானும் டெய்லி பண்ணுறதுனால எனக்கு தான் ஒரு கிலோ இறங்கி போகுது. நான் தான் இறச்சி போய் கிடக்கிறேன். நீ நல்லா குண்டு தக்காளி மாதிரி தான் இருக்க. வெளியில் போய் கண்டது கடையிறதை சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு வந்துட்டு வெயிட் போட்டுருச்சு வெயிட் போட்டுருச்சுன்னு இதை தூக்க வேண்டியது. இதே பொழப்புடா உனக்கு.
மா அம்மா கரெக்டாக தானேடா சொல்கிறாங்க தம்பி. எனக்காவது கொஞ்சமாக தொப்பை தான் இருக்கு, உனக்கு எல்லா சைடும் வீங்கி போய் கிடக்கு. இப்போ யாராவது உன்கிட்ட கேட்டாங்களா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருடா.
டேய் அவனை எதுக்குடா அதட்டுற?
ஓஹோ, இப்போ உனக்கு பெரிய பையன் வரும், இந்த சின்ன பையன் உனக்கு தேவையில்ல, அப்படிதானே?
மண்ணாங்கேட்டி எனக்கு எவனும் தேவையில்ல, நானே என்னைய பார்த்துக்குவேன். என்னைய பார்த்துக்கிறது இல்லாமல் உங்களுக்கு வேற வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் தனித்தனியாக வச்சிருவேன். அப்பையும் வந்துட்டு அம்மா கும்மான்னு என்னைய வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. என்னடா புரிஞ்சுதா?
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேம்மா, நீ இவ்வளோ நல்லவளா இருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
என்னடா?
நான் கல்யாணம் பண்ணிட்டு தனி கொடுத்துட போலான் தான் இருந்தேன். நீயே வேற சொல்லிட்டியா? கண்டிப்பா என் பொண்டாட்டியை கூட்டிட்டு தனியா போயிடுவேன்.
போ போ, அப்பதான் இந்த அம்மாவோட அருமை தெரியும் உனக்கு.
என் பொண்டாட்டி என்னை நல்லா பார்த்துப்பா.
யார் அந்த பூர்ணி தானே? அவகிட்ட நான் சொல்லி வைக்கிறேன், இந்த பையனுக்கு ஒன்றும் பண்ணிடாதடி, அவனே எல்லாம் பண்ணட்டும்னு சொல்லி வைக்கிறேன்.
இப்ப நான் பூர்ணியை கட்டிக்கிறேன்னு சொல்றேனா? எதுக்கும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏண்டா பூர்ணிக்கு ஆஃப் சாரி வாங்கி கொடுக்க தெரியுது, இந்த அம்மா கிட்ட மட்டும் சொல்ல மறந்துட்ட.
ஐயோ ஏம்மா நீங்க என் உயிரை வாங்குறீங்க? நான் அவளுக்கு
போதும் நிறுத்துடா, ஆனா கச்சிதமா எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. இன்னைக்கே அவளுக்கு பிறந்த நாள். காலையிலேயே நீ வாங்கி கொடுத்த ஆஃப் சாரியை தான் கட்டிட்டு ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்கா. நானே கிரீன் கலர் ஹாட்டின்லாம் கொடுத்துட்டேன் தெரியுமா?
ரொம்ப முக்கியம் இப்ப.
என்ன என் மருமக எம்புட்டு அழகா இருக்கா.
ஏம்மா எனக்கு முன்னாடி ஒருத்தன் பிறந்து அவன் பாட்டுக்கு நிக்கிறான், அவனுக்கு என்ன ஏதுன்னு பார்க்காம எனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்க.
ஏண்டா அவனுக்கு முன்னாடி நீ தானேடா போய் அந்த பிள்ளைக்கு முந்திரி கொட்டையாட்டம் தாவணியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. அந்த மாதிரி இவன் ஏதாவது பண்ணியிருந்தானா பரவாயில்ல, இவனுக்கு அமைய போகிற பொண்ணு எங்கே இருக்காளோ, வரப்போ வரட்டும்.
நல்லா இருக்குமா கதை. இன்னைக்கு உனக்கு ஊருக்கா நானு, வேற யாரும் கிடைக்கல அப்படிதானே?
அப்படிலாம் இல்லைடா.
டேய், ஆட்டோவில் என் மருமக பிள்ளையே வராடா. நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்.
அப்புறம் தம்பி, என்னப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? உனக்கு வேற ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கதா தானே என்கிட்ட சொன்னேன். அந்த பொண்ணு பூர்ணின்னு எனக்கு தெரியாம போச்சு. டேய் வாயை உடச்சிருவேண்டா. ஆ எப்படா பூர்ணியை பிடிக்கும்னு சொன்னேன்? பூர்ணியை பிடிக்காமையா நீ ஆஃப் சாரிலாம் வாங்கி கொடுத்துருக்க? ஓ டேய், உண்மை என்னங்கிறது தெரியாம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காத. என்ன உண்மைன்னு அண்ணன் கிட்ட கொஞ்சம் சொல்றது. சொன்னா மட்டும் போய் விளக்கிடுவியோ? அப்புறம் போ, நீ ஏன் உன் பிரச்சனையை பார்த்துக்கப்பா. சொன்னா அண்ணன் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன், இல்லைன்னா தனியால தான் சமாளிக்கணும். சப்பா என்ன அது வந்து நான் சொல்லியிருந்தேன்ல. யாரு, கீதாவா? ஆமாண்டா, அவளுக்காக தான் வாங்கினேன். வாங்கின பில்லை அம்மா பார்த்துட்டாங்க. சூப்பரு, வேற வழி இல்லாம பூர்ணிக்கு தான் வாங்கினேன்னு சொல்லிட்டேன். இப்போ என்னடா பண்றது? இப்படியே கொஞ்ச காலம் ஓட்டு, வேற வழி. அப்புறம் பூர்ணி மனசுல ஏதாவது வந்துருச்சுன்னா? அதெல்லாம் எதுவும் வராதுடா. அப்படி வந்திருந்ததுன்னா இந்நேரம் உன்கிட்ட சொல்லியிருப்பாள்ல. ஆமால்ல, அப்ப சரி. சரி வா, உன் ஆள் வந்திருக்காளாம், போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஏய் இல்லடா, உன் ஆளோட ஃப்ரெண்டு வந்திருக்காளாம், போய் பார்த்துட்டு வருவோம். இப்போ ஓகேவா? ம் ஓகே. உன் ஆளை பற்றி சொன்னோன்னே டுவெண்ட்டி ஃபோர் வாட்ஸ் பல்புலாம் எரியுது. சீ போடா. ஐயோ ஐயாவுக்கு வெக்கத்தை பாரு. ஆமா, எப்போ உன்னோட லவ்வை அவகிட்ட சொல்ல போற? அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குடா. பாவம் இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. அதான் ஃபர்ஸ்ட் இயர் தான் முடிய போகுது. ஆமாண்டா, ஆரம்பத்துல பார்த்தது. அவளை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவளோட தாவணியா இருக்கட்டும், அவளோட சடையா இருக்கட்டும், எல்லாரும் மாடர்னா தான் இருப்பாங்க. ஆனா இவ மட்டும் சடை பின்னி பூ வச்சு அம்மா எதிர்பார்ப்பாங்க பாரு, அந்த மாதிரி இருப்பா. அப்ப அம்மாவுக்கும் பிடிக்கும்னு சொல்லு. அப்படித்தான் நினைக்கிறேன், பாப்போம்.
டேய் முரளி, வாடா, அத்தையெல்லாம் வந்திருக்காங்க.
உங்க அத்தையெல்லாம் வந்திருக்காங்களாம்டா, போய் பார்த்துட்டு வந்துருவோமா? நம்ம அத்தைன்னு சேர்த்து சொல்லேன்டா. சாரிப்பா, நம்ம அத்தை வந்திருக்காங்களா, போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ம் சரிடா.